கந்தரநுபூதி பாடல் ஐம்பத்து நான்கு. கழுவார் ரயில்வேல் கருணைக் கடலின் முழுகார் குறுகார் முளரிக் கை கொண்டு ஒழுகார் வினையூடுழல்வார் அவரோ அழுகார் தொழுநோய் அதிபாதகரே. கழுவார் ரயில்வேல் கொல்லக்கூடிய கூர்மையான வேலையுடைய அழகிய இனிய முருகப்பெருமானின் கருணை கடலின் கருணை எனும் கடலில் மூழ்கார் மூழ்காதவர்கள், குறுகார் குறுகிய மனதுடையவர்கள், முளரி கைகொண்டொழுகார் முருகப்பெருமானின் தாமரை போன்ற கையை விட்டு நீங்க மாட்டார். வினையூடு உழல்வார் அவரோ வினைகளில் உழன்று திரிகின்றவர்களோ, அழுகார் அழுகின்றவர்களோ, தொழுநோய் அதிபாதகரோ தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களோ. அசுரர்களை கொல்லக்கூடிய கூர்மையான வேலையுடைய அழகிய இனிய முருகப்பெருமானின் கருணை என்னும் கடலில் மூழ்காதவர்களும் குறுகிய மனதுடையவர்களும் வினைகளில் உழன்று திரிபவர்களும் தொழுநோய் போன்ற கொடிய நோய்களால் அழுது துன்பப்படுபவர்களும் முருகப்பெருமானை துதிக்காமல் போனாலும் முருகப்பெருமான் தன் தாமரை போன்ற மென்மையான திருக்கரங்களால் தாங்கி காத்தருள்வர்.